புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. கட்டன் ரைட்டாக கராராக அதிரடியாக முடிவெடுத்த எடப்பாடி பழனிசாமி அதிர்ந்து போய் NO சொன்ன அமித்ஷா. அமைதியா இருக்கிறதே அதிமுக கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வர்றதாங்க நான் வெயிட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு ஒரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம். இத்தனை தொகுதி தான் நான் கொடுக்க முடியும், இந்த தொகுதிகளை நீங்க தயவு செய்து ஏத்துக்குங்க, இல்லைன்னா நம்ம வேற மாதிரி அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய அதிரடி பிளானால அமித்ஷா வந்து இப்ப என்ன பண்ணலாம், என்ன செஞ்சா எடப்பாடி பழனிசாமி அமைதியாக்க முடியும் அப்படின்னு பாஜக அதிமுகக்குள்ள ஒரு சலசலப்பு, கூட்டணிக்குள்ள சலசலப்பா இல்ல தொகுதி பங்கீட்டுல சிக்கலா அப்படிங்கிறதான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். நம்மளுடைய சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா நம்முடைய புதுவரவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி அப்படின்னு வருகிற போது எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த கூட்டணிக்குள்ள இணைய போகிறது, எந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெளியேற போகிறது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழல்ல பாஜக அதிமுக கூட்டணியில மிகப்பெரிய ஒரு விரிசல் ஏற்படுமா, ஒரு சலசலப்பு ஏற்படுமா அப்படின்னு திமுக ஒரு பக்கம், விசிகால இருந்தும் சரி மற்ற கட்சிகளும் அதை வந்து எதிர்பார்க்கிறாங்க. விசிகானுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அடிக்கடி சொல்லுவாரு, எடப்பாடி பழனிசாமி அதிமுக வந்து பாஜகவில கவனமாக உஷாராக இருக்கணும் அப்படின்னு அவருடைய கருத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். ஆனா எடப்பாடி பழனிசாமி யாரு சொன்னாலும் சொல்லலைனாலும் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா அரசியலை காய் நகர்த்துறது எல்லாருக்கும் தெரியும். அவ்வளவு சாதாரணமா அவர் விட்டு கொடுத்துட மாட்டாரு அப்படிங்கிற நிலைப்பாடு தான். கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க அப்படின்னு திமுக திட்டவட்டம். கூட்டணி ஆட்சி தாங்க தமிழ்நாட்டுல நடைபெறணும், அதுதாங்க எங்களுடைய விருப்பம் அப்படின்னு பாஜக. ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுங்க பாஜக ஆட்சிங்கன்னு இன்னொரு பக்கம் அண்ணாமலை அதிரடி. இதற்கு இடையில் தொகுதி பங்கீடுகள்ல பிரச்சனை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக ஒரு கணக்கு போடுது. என்ன கணக்கு அது? பாஜகவுக்கு நூத்தி பத்து நூத்தி பத்து தொகுதியும் அதிமுகவுக்கு நூத்தி இருபத்தி நாலு தொகுதியும் அப்படின்னு பாஜக அமித்ஷா போடக்கூடிய அந்த அதிரடி பிளான். இந்த அதிரடி பிளானால எடப்பாடி பழனிசாமி உஷாராகி தெளிவாகி போல்டா அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவு அப்படின்னா, நாங்க தனி பெரும்பான்மையோடு ஜெயிக்கணும், எங்களை வீழ்த்துறதுக்கு யாராலையும் முடியாது, நாங்க வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பழமையான மாபெரும் பெரிய இயக்கம், எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் கட்டி காத்த இந்த அதிமுகவை அவ்வளவு சாதாரணமா விட்டுடுவோமா? நாங்க தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு கட்சி, எங்க கட்சிக்குன்னு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு ஒரு பலம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு தனி மெஜாரிட்டி இருக்குங்க, தனி பெரும்பான்மையோட நாங்க ஜெயிக்கணும் அப்படின்னா எங்களுக்கு தாங்க அதிக தொகுதிகளை நாங்க எடுத்துக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி முடிவெடுத்திருக்கக்கூடிய அந்த தொகுதி நிலவரம் எப்படி அப்படின்னா, அதிமுகவுக்கு நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதிகளும், பாஜகவுக்கு ஒரு முப்பத்தைந்துல இருந்து நாற்பது தொகுதிகளும், OPS TTV தலா ஐந்து தொகுதிகளும், மீதி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு தொகுதிகள்ல விஜய்க்கா அல்லது பாமகவுக்கா இல்ல தேமுதிகவுக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட எடப்பாடி பழனிசாமி ஒரு முற்றுப்புள்ளிய வச்சிருக்கிறாரா அல்ல அல்லது கமா போட்டு தொடர போகிறாரா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவோட எடப்பாடி பழனிசாமியுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி கணக்கு, தொகுதி கணக்கை பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த விஷயத்த கேள்விப்பட்ட அமித்ஷா அதுக்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, நாங்க சொன்னபடி பாஜகவுக்கு நூத்தி பத்து, அதிமுக உங்களுக்கு நூத்தி இருபத்தி நாலு, இதுதான் நாங்க போட்டிருக்க திட்டம். ஏன்னா அப்பதான் நீ நாங்க கூட்டணின்னு ஜெயிச்சா கூட எங்களுக்குன்னு ஒரு அதிகாரம் தமிழ்நாட்டுல இருக்கணும் அப்படின்னு அமித்ஷா போடக்கூடிய பிளான். அதை புரிந்து கொண்டு தெளிவாக உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி, இப்படியெல்லாம் விட்டா நீங்க எங்களை கவுத்துருவீங்க, அதிகாரம் எங்க கிட்ட இருக்கணும், மெஜாரிட்டி எங்க கிட்ட இருக்கணும், தனி பெரும்பான்மை எங்க கிட்ட இருந்தாதான் நாங்க சொல்றபடி நீங்க வருவீங்க அப்படிங்கிறதுனால தான் எடப்பாடி பழனிசாமி குறுக்க மறுக்க போய் அவரு ஒரு கணக்கை போட்டு நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதிகள்ல அதிமுக நேரடி களத்துல இறங்கும் அப்படிங்கிற திட்டவட்டம் தெளிவா காய் நகர்த்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், பாஜகவுக்கு நாற்பது தொகுதிகள், ஓபிஎஸ்க்கும் டிடி டிடிவிக்கும் ஐந்து ஐந்து தொகுதிகளும், மீதி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு தொகுதிகள்ல பாமக ஏத்துக்குவாங்களா? ஒருவேளை தேமுதிக இருபத்தி நாலு தொகுதி ஏற்றுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, பாமகவுக்கு இது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப இது இருபத்தி நாலு சொச்சமா விடுறது வந்து யார் கூட்டணிக்கு வந்தாலும் அவங்கள தாங்க அப்படிங்கிற நிலைப்பாடா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டணி தொகுதி கணக்கை வந்து மாற்றி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் ஒரு பக்கம் போகுது. திமுக ஒரு சலசலப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம் வெளியில பேசிக்கிட்டு இருந்தாலும், வெளியில இருக்கக்கூடிய, அதாவது திமுக கூட்டணி ஒரு பக்கம், இப்ப பாஜக அதிமுக கூட்டணி ஒரு பக்கம், இப்ப வெளியில கூட்டணிக்குள் போகாமல் இருக்கிறது ரெண்டு கட்சி. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக, இன்னொன்னு பாமக. விஜய் அவர்கள் கூட்டணிக்குள் வந்தாலும் வருவாரு, இல்ல தனித்து நின்றாலும் நிற்பாரு. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து தனித்து தான் போட்டிங்கிறது டிக்ளேர் பண்ணிட்டதுனால அவர் கூட்டணி நிலைப்பாட்டுக்குள்ள எங்கேயுமே இல்லைங்கிறதுனால அவர் தனித்து போட்டியிடுகிறார். அதனாலதான் நம்ம இந்த சீனுக்கே அவர் கொண்டு வரல. ஆனால் விஜய் அவர்கள் தனித்து போட்டியா இல்ல பாஜக அதிமுக உடன் போட்டியா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. கடம்பூர் ராஜு அவர்கள் சொல்றாரு, விஜய் அவர்கள் ஐம்பது தொகுதிகளை கேட்பாரு, கேட்டா கொடுப்பா கொடுப்ப கொடு அதிமுக கொடுக்குமா அப்படின்னா, ஏங்க நாங்க ஐம்பத்தி ரெண்டு வருஷமான பழமையான பெரிய கட்சிங்க, ஐம்பது தொகுதிகள்ல கேட்கறது எப்படிங்க அது நாங்க கொடுக்க முடியும்? அதே போல முதலமைச்சர் வேட்பாளரா முதல்வர் அந்த கனவோட விஜய் இருக்கிறாரு. ஆனா எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளரை களத்துல இறங்க போறாரு. அதுக்கு வேற யாருக்கும் இந்த முதலமைச்சர் இடத்துல விட்டு கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு திட்டவட்டமா கடம்பூர் ராஜு. இன்னொரு பக்கம் அமித்ஷா பேச்சை நாங்க ஏன் கேட்கணும் அப்படின்னு நத்தம் விஸ்வநாதன். இப்படி அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுக்கு வருகின்ற கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து பேசக்கூடிய ஒரு சூழல் அமித்ஷா அவர்கள் உருவாக்கி இருக்கிறாரா? ஏன்னா தெல்ல தெளிவாக உஷாராகி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தொகுதி பங்கீடுகள்ல மட்டும் தெளிவா இருக்கணும். ஏன்னா நம்மளை வந்து ரொம்ப மைனஸா பேசுறாங்க, ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக கூட்டணிக்கு போனதுனால அவருக்கு அரசியலே தெரியலங்க, பாஜகவுல அதிமுக போனதுன்னா அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவுன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எந்த கொம்பனாலும் அதிமுகவை ஆட்ட முடியாது, அழிக்க முடியாதுங்க, நாங்க சொல்றதாங்க சட்டம் அப்படிங்கிற அளவுல எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக பல்வேறு முடிவுகளை எடுக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. ஆனால் அமித்ஷா அதை கண்டு அதை அமைதியாக இருக்க போகிறாரா, இல்ல எடப்பாடி பழனிசாமியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி கணக்குகள்ல எப்படி அவரை ஆட்டம் காண செய்ய போகிறாரா அமித்ஷா அப்படிங்கிறதுதான் மிகப்பெரிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரபரப்பான செய்தியாக இருக்கு. இன்னொரு பக்கம் ஓ பன்னீர்செல்வம் வந்து அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வரணும் அப்படிங்கிறதுனாலதான் அமித்ஷானுடைய உத்தரவுனாலையும் அமித்ஷா போட்ட கட்டளையினாலையும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமைதியாக இருக்கிறாரா, அல்லது கட்சியினுடைய தலைமைக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்கள் நம்ம சகித்துத்தான் ஆக வேண்டும். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்துல பிரச்சனை இருக்கு, பொதுச் செயலாளர் பதவிக்கும் பிரச்சனை இருக்கு, அந்த பிடி நம்ம கிட்டத்தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் தேர்தல் ஆணையம் மூலியமாகவும் நீதிமன்ற வழக்கு மூலியமாகவும் எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது சிக்கல் தான். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா பேச்சை கேட்கலன்னா நிச்சயமா அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பொதுச் செயலாளர் பதவியோ இல்ல இரட்டை இலை சின்னமோ சிக்கல் ஏற்படுகிற போது அமித்ஷா நம்ம பக்கம் முழுமையாக சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிற அந்த தருணத்தை ஓ பன்னீர்செல்வம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறதான் நம்மளோட நம்மளால பார்க்க முடிகிறது. அதனாலதான் ஓ பன்னீர்செல்வம் கடந்த சில வாரங்களாக அமைதியாக இருப்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணி, நாங்க பாஜகவுடன் கூட்டணி வைத்தா உங்களுக்கு என்னங்க உங்களுக்கு எரியுது, நாங்க யாருடன் கூட்டணி வைத்தால் என்ன, பாஜக கூட்டணியில நாங்க இருக்கிறோமா எங்க கூட்டணியில அவங்க இருக்கிறோமா இருக்கிறாங்களான்னு மக்களுக்கு தெரியுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர் அதிரடியாக அவருடைய பேச்செல்லாம் இப்ப சமீபத்துல பார்க்க முடிகிறது.
இப்ப என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே எடப்பாடி பழனிசாமி ஒரு திட்டவட்டமான பிளான் போடுறாரு, அமித்ஷாவும் திட்டவட்டமா ஒரு பிளான் போடுறாரு. இந்த திட்டவட்டமான பிளான்கள், எடப்பாடி பழனிசாமி போடுற அந்த திட்டவட்ட பிளானு, அமித்ஷா போடக்கூடிய அந்த திட்டவட்ட பிளானு யார் இது பலிக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜக பிடியில் சிக்கி தவிக்க போகிறதா, இல்ல எடப்பாடி பழனிசாமி தனி பெருமையாண்மையோட அதிமுகனுடைய மிகப்பெரிய பலம் பலத்தை நிரூபித்து வலுவை நிரூபித்து அமித்ஷா அவர்களுக்கு டஃப் கொடுக்க போகிறாரா எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆஹ் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்துல அதிக அளவுல பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. மூத்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடத்தை விட்டுவிட முடியாதுங்க, பாஜக கூட்டணிங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்கு. கடந்த காலங்கள்ல தனித்து நின்று வெற்றி பெற்ற காலங்கள் அது வந்து கடந்த காலங்கள்ல இருக்கு. இப்ப இருக்க பொறுத்த வரைக்கும் கூட்டணி இல்லாமல் இன்றைக்கு களத்துல இருக்கக்கூடிய திமுக பெரிய கூட்டணியில் இருந்தாலும் கூட கூட்டணி இல்லைன்னா திமுகவை வெற்றி பெறுவது என்பது மிகப்பெரிய கஷ்டம். அதிமுகவும் தனித்து நின்ற கூட்டணி இல்லாம தனியா நின்னா கூட தோல்விங்கிறது நிச்சயமா நடக்கும், வெற்றி பெறுவது முடியாத ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும். ஆனால் இன்றைக்கு கள நிலவரமே வேறு. கூட்டணி அமைத்தால் மட்டும்தான் வெற்றி எந்த பக்கம் போகிறது, தோல்வி யாருக்கு வருகிறது அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு களத்துல, அரசியல் களத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் திமுக வந்து விசிகா வெளியே வந்தா கூட எங்களுக்கு நல்லதுதாங்க, விஜய் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த டிமாண்ட் ஐம்பது சீட்டு அறுபது சீட்டு முதலமைச்சர் வேட்பாளர் இப்படி எல்லாம் வைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கிட்ட விஜய் அவர்கள் வைக்கக்கூடிய அந்த டிமாண்டால விஜய் வந்துதான் அதிமுக ஜெயிக்கணும்ன்ற அவசியம் இல்லை, விஜய் வந்துதான் என்டிஏ கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறணும் அவசியம் இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒரு பெரிய மாற்றமெல்லாம் வராதுங்க, அவர் வந்தா ஓகே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு கடம்பூர் ராஜுவும் சரி அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் அவருடைய கருத்துக்களாக முன்வைக்கிறாங்க. அப்ப விஜய் அவர்கள் இதை வந்து நோட் பண்ணுவாரு. அப்ப நம்ம விஜய் அவர்கள் முதல் தேர்தல், இந்த தேர்தல்ல கூட்டணி வைத்தால்தான் அந்த கட்சிக்கு கூட ஒரு பெரும்பான்மை கிடைக்கும், ஒரு ஒரு கட்சியுடைய வளர்ச்சி பாதைக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். தனித்து நின்றால் விஜய் அவர்களுக்கு என்ன நட்சத்திர அந்தஸ்து இருக்கு, பிரபலமான அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி தொகுதிகள் சில தொகுதிகளில் வெல் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சட்டமன்ற உறுப்பினராக விஜய் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு ஐந்துல இருந்து ஆறு தொகுதிகளை வென்று சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வெற்றி பெற்று முதல்வர் ஆகணும் அப்படின்னா கூட்டணிக்குள்ள வரணும். கூட்டணிக்குள்ள வந்தா முதலமைச்சரா எந்த இடத்துல இருக்கு? பாஜக கூட்டணியில இருக்கா? இல்ல. திமுகவை கடுமையாக விஜய் அவர்கள் எதிர்க்கிறார், அங்க போக வாய்ப்பு இல்லை. அவர் ஒரே ஆப்ஷன் தனியா நிக்கணும். தனியா நின்றால் வென்றும் முதலமைச்சராக வர முடியுமானா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. கேள்விக்குறினா இப்போது இருக்கக்கூடிய தேர்தலில் முடியாது. இது ஒரு கடினமான டஃப்பான தேர்தல். நம்ம நிதர்சன உண்மையே பேசுறோம். பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள விஜய் வந்தால் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் கிடையாது. அப்படி அதுதான் உண்மை நிலவரம். ஏற்கனவே அமித்ஷா அவர்கள் திட்டவட்டமா ஒரு விஷயத்தை சொல்லிட்டார். பாஜக அதிமுக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணியினுடைய தலைமை, எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்ட கூட்டணி உருவாகின்ற பொழுது சென்னைக்கு வந்து அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமி எல்லாரையும் வச்சு கூட்டணி அறிவிப்பு அறிவிக்கும் போது முதல்வர் வேட்பாளர் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு மறைமுகமான ஒரு விஷயத்தை சொன்னாரு. ஆனால் சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்துல பிரபலமான ஒரு நாளிதழுக்கு அமித்ஷா அவர்கள் பேட்டி கொடுத்த அந்த விஷயத்துல அதிமுக இருந்து ஒருத்தர் முதலமைச்சராக வரப்போறாரு அப்படின்னு சொல்றாரு. அதிமுக இருந்து முதலமைச்சராக ஒருத்தர் வருவார் அப்படின்னா எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி பேரை வந்து அமித்ஷா அவர்கள் முன்னிறுத்தல, அவர் சொல்லல. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை ஓரம் கட்டுறாரா அமித்ஷா, இல்ல முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை போடக்கூடாது, எஸ்பி வேலுமணியோ செங்கோட்டையனோ இரண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் போட்டோம்னா நம்ம கண்ட்ரோல்ல இருப்பாங்க அப்படின்னு அமித்ஷா போடக்கூடிய அந்த கணக்கு எடப்பாடி பழனிசாமி உஷாராகி கொண்டிருக்கிறார். அதனாலதான் தொகுதி பங்கீடுகள்ல நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபது அதிமுக எங்களுக்கு, ஐம்பது தொகுதிகள் உங்களுக்கு பாஜகவுக்கு, மீதி அஞ்சு அஞ்சு தலா அஞ்சு அஞ்சு OPS TTV, மீதி இருக்கக்கூடிய இருபத்தி நாலு தொகுதிகள்ல யார் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களுக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் திட்டவட்டம் இப்போதைக்கு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிரடியாக களத்தில் இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கணக்குகள், யாருடைய கூட்டணி கணக்குகள், தொகுதி பங்கீடுகள் பலிக்கப் போகிறது, யாரை வீழ்த்துவது, யாரை வெற்றி பெற செய்வது அப்படிங்கிறது மக்கள் கையில தான் அந்த முடிவு தெளிவாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.